ஒளிக்கதிர். உடல் கண்ணுக்கு தெரிகிறது, உயிர் கண்ணுக்கு தெரிவதில்லை. கண்முன்னர் உயிரோடு இருந்தும் விடை காண முடியாத எத்தனையோ மாயைகளில் இதுவும் ஒன்று. அறிவியலின் துணை கொண்டு எவ்வளவு அலசினாலும் அடியும் முடியும் காண முடியாத அதிசயம் உயிர். தில்லை அம்பலத்தில் நடனமாடும் அந்த பரம்பொருள் ஒவ்வொரு உயிரியின் உடலிலும் உள்ள உயிருக்கு பற்றுகோலாக இருக்கிறான். அண்ட சராசரங்களை ஆட்டுவித்து தானும் ஆடிக்கொண்டிருக்கிறான் இறைவன். உடலும் அதற்கு விதிவிலக்கல்ல. கண்ணால் காணும் பருவுடலும் சூக்கும உடலான ஒளி உடலும் இறையோடு இணைந்து ஆடிக்கொண்டிருக்கிறது என்கிறார் திருமூலர். திருமந்திரம் தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஒன்றிரண்டு ஆட ஓரொன்றும் உடனாட ஒன்றினில் மூன்றாட ஓரேழும் ஒத்தாட ஒன்றினால் ஆடவோர் ஒன்பதும் உடனாட மன்று நின்றாடுவான் மாணிக்கக் கூத்தே. பருவுடலும் ஒளி உடலுமாக உள்ள உடல் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதுவே ஒன்றிரண்டு ஆட. அதனுடன் உயிர் சேர்ந்து மூன்றாக மாறி ஆடுகிறது. ஓரொன்றும் உடனாட ஒன்றினில் மூன்றாட. இந்த மூன்று பரிமாணங்களும் உடலின் ஏழு ஆதார நிலைகளான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை மற்றும் துரியத்துடன் இணைந்து ஏழும் ஒத்து ஆடுகிறது. அதாவது ஓரேழும் ஒத்தாட. இவை அனைத்தும் ஒன்றி நிற்கும்போது இதனுடன் ஐம்பொறிகளின் குணமும் நான்கு அகக்கருவிகளான மனம், புத்தி, அகங்காரம் மற்றும் சித்தி என ஒன்பது குணங்களும் பொருந்தி இருக்கும். இந்த ஒன்பது குணங்களும் பாசம் என்னும் இச்சா சக்தியுடன் சேர்ந்து ஆடும். ஒன்றினால் ஆடவோர் ஒன்பதும் உடனாட. இவ்வாறு பொருந்தி நிற்கும் உடலையே மன்றமாக கொண்டு இறைவன் மாணிக்க ஒளிக்கீற்றுகளாக ஒளி வீசி உடலின் உள்ளே நடனம் புரிகிறான். மன்று நின்றாடுவான் மாணிக்க கூத்தே. சிதம்பர நடராஜரின் திருக்கூத்து நம் ஒவ்வொருவர் உடலிலும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது.